சிவபெருமானுடைய அந்த கோபத்தால் பிரம்மனுடைய ஒரு தலை வெட்டப்பட்டது. அது வெட்டுப்பட்ட பிறகு ஒரு வேதம் மறைஞ்சு போயிடுச்சு. மறைந்த அந்த வேதத்தை வந்து பத்திரமா பாதுகாத்து வேதாரண்யத்தில் வச்சுருக்காங்க. அது வந்து கலியுகத்தினுடைய முடிவில் ஐந்தாவது வேதம் மறுபடியும் வரும். பிரம்மனுடைய ஐந்தாவது தலை எப்பொழுது மறுபடியும் வருகிறதோ அப்பொழுது கலியுகம் முடிஞ்சிடும். சரிங்களா? மறுபடியும் புது உலகம் புது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தொடங்கும். அதுக்கு இன்னும் பல லட்சம் வருஷம் இருக்குது. ஆனாலும் இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐந்தாவது விஷயம் மறைஞ்சு போனது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தாய், தந்தை, குரு, அதுக்கப்புறம் அரசன், அதுக்கப்புறம் தான் தெய்வம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பெருவிரல், சரிங்களா? இந்த பெருவிரல் பார்த்திங்கன்னா இது வந்து மாதா பிதா, அதாவது சூரியனும் சந்திரனும் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதா பிதா என்று சொல்லக்கூடிய இரண்டு விரல்கள். இதுக்கப்புறமா குரு, இது ஆள்காட்டி விரல் தான் குரு, எதையுமே வந்து காமிச்சு கொடுக்கக்கூடியது. இந்த கடைசி சுண்டு விரல் இருக்குது பாருங்க, இது வந்து ராஜா, அரசன். சரிங்களா? ஐந்தாவது இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து கடவுள், இதுதான் தெய்வம். இதுதான் இந்த ஐந்தாவது விரல்கிட்ட தான் உங்கள் விதி இருக்கும். சரிங்களா? இந்த ரேகை இருக்குது இல்லைங்களா, இதுதான் ஐந்தாவதாக இருக்கக்கூடியது விதி. இந்த விதி வந்து கடவுள்கிட்ட இருக்கும். இந்த நாலு பேரும் வந்து விதி எப்படி எழுதப்பட்டிருக்கோ அதுபடி தான் போக முடியும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்கோ அப்படி தான் நடந்துகிட்ருக்கோம் இல்லையா? ஆனால் அந்த விதியை வந்து மாற்றணும் அப்படின்னா கடவுளால் மட்டும் மாற்ற முடியும். அதனால் இந்த கட்டை விரல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரல். இதுதான் தெய்வத்தோட விரல். சரிங்களா? அதனால தான் வாழ்க்கையில் வந்து இந்த நான்கு விரல்களும் என்ன தான் வேலை செய்யணுன்னாலும் இந்த கட்டை விரல் சப்போர்ட் இல்லைன்னா எதையுமே செய்ய முடியாது. அப்போ தெய்வத்தோட துணை இல்லாமல் நீங்கள் எதையும் செய்ய முடியாது. உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கலாம், ஆனால் கடவுள் அனுகிரகம் இல்லைன்னா அது நடக்காது, பரிபூர்ணமாகாது. நீங்கள் என்ன தான் நல்லா சாம்பார் வச்சாலும் உப்பு போடலன்னா அதுக்கு டேஸ்ட் இல்லை, அது எதுவுமே பிரயோஜனப்படாது இல்லையா? அந்த மாதிரி வந்து தெய்வத்துடைய அனுகிரகம், தெய்வ சக்தி, அது வந்து மின்சாரம் போன்றது. அதை நாம் அடையணும், உணரணும், அதை பெறணும். அதை பெற்றால் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நீங்கள் ஜெயிக்கலாம். ஓம் நம சிவாய.